Hello friends, welcome back to my channel Radhika Vijay Kumar lifestyle vlog. ரொம்ப நாள் ஆச்சு நானும் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் போட்டு. ஏன்னா நடுவில் கால் ஃப்ராக்சர் ஆச்சு, அது ஒரு 50 நாள் கட்டு போட்டிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு க்ளோஸ் தாயாதிக்காரா அவள் காலமாயிட்டா, அது ஒரு 10-15 நாள் தீட்டு. அதனால் சமையல் பக்கமே வர முடியல, சரியாக பண்ண முடியல. சரி, இன்றைக்கி ஒரு எனக்குமே சில சமயம் சாம்பார் பொடி போட்டு வெத்த குழம்பு பண்ணுவோம். ஆனால் அந்த சாம்பார் பொடி சம்டைம் வெத்த குழம்புக்கு சூட் ஆகாது, இல்லை சம்டைம் நல்லாவும் இருக்கும், அது அமையிறதை பொறுத்து. ஆனால் வெத்த குழம்பு பொடியினே தனியாக பண்ணி வச்சுக்கிறது பழக்கம் உண்டு அந்த நாளில். இப்போல்லாம் பண்ணுறதில்ல, நம்ம சாம்பார் பொடியே போட்டு வெத்த குழம்பு பண்ணிடுறோம். வெத்த குழம்பு பொடின்னு பண்ணுற வழக்கம் உண்டு. அந்த வெத்த குழம்பு பொடியை இப்போ நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி அந்த பொடியை யூஸ் பண்ணி வெத்த குழம்பு பண்ணுறதையும் நான் இந்த வீடியோலேயே நான் அதை சேர்த்து விட்றேன். வெத்த குழம்பு பொடி தனியாக பண்ணி வச்சுருந்தா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க போகலாம். வெத்த குழம்பு பொடிக்கு என்னெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத இப்போ நான் காமிச்சுட்றேன். இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் தனியா எடுத்துட்டுருக்கேன். தனியா இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். தனியா 4 ஸ்பூன் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிட்டுடலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் கடலப்பருப்பு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், துவரம்பருப்பு 3 ஸ்பூன் போடணும். 1 2 3 ஆல்மோஸ்ட் எல்லாம் போட்டு மிளகா வத்தல் போடணும். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிளகா வத்தல் நான் வந்து ஒரு 10 அப்படி எடுத்துட்டுருக்கேன், 10-12 எடுத்துட்டுருக்கேன். இந்த அளவுக்கு இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் போட்டிருக்கேன். அதனால் இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இதை இன்னும் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். செவக்க தீஞ்சிரெல்லாம் கூடாது. ஆனால் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைக்கும் பொழுது கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து அதை அரைச்சி வச்சுட்டா வெத்த குழம்பு பொடி ரெடி. அவ்வளோதான். இதை நான் வறுத்துட்டு காமிக்கிறேன், அரைச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா லேசாக இந்த ஜீரகம்லாம் வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து, கடுகுலாம் செவந்துடுத்து, ரொம்ப தீயாமல் எடுத்துடணும். ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட். வெடிக்கிறது பாருங்க நல்லா. நல்லா சுடுறது போகிறோம். அணைச்சிட்டேன். இது ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஆறின அப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். பாருங்க, வெத்த குழம்பு பொடி ரெடி. நல்லா கம கம கமன்னு நானே ஒரு 5-6 தும்மல் போட்டேன். மிஷினுக்கு போயிட்டு வந்த எஃபெக்ட் எனக்கு. அந்த காலத்தில் மிஷினுக்கு போய் அரைப்போம் இல்லையா, அந்த எஃபெக்ட்டு அந்த காலத்து ஞாபகம் வந்துடுது இந்த வாசனை வந்தாலே. இப்போல்லாம் யாரும் மிஷினுக்கு போகிறோம், ஆற்றுக்குள்ளேயே எல்லாம் அரைச்சிக்கிறோம். போகிறதுக்கு மனுஷா இல்லை, நமக்கும் போய் நிற்கிறதுக்கு பொறுமை இல்லை, டைம் இல்லை. இதோ இதான் வெத்த குழம்பு பொடி. ரொம்பவும் நைஸாகவும் அரைக்க வேணாம், ரொம்பவும் ஒன்று ரெண்டும் அரைக்க மாட்டேன். இப்படி இப்படி அரைச்சா போதும், இப்படி அரைச்சா போதும். ஸோ இதை போட்டு எப்படி வெத்த குழம்பு பண்ணுறதுன்னு அப்போ அடுத்தது பார்க்கலாம். ஒரு இலுப்பச்சட்டியோ இல்லை மண்ணில் செஞ்ச இப்படி ஒரு கடாயோ ஏதோ ஒன்றில் வெத்த குழம்பு பண்ணுவோம் நம்ம இல்லையா. அது மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றணும். வெத்த குழம்புக்கு எப்போதுமே நல்லெண்ணெய் தான். அதுவும் உண்டுன்னு ஊற்றணும்பா அந்த காலத்தில். அது மாதிரி நல்லா உண்டுன்னு ஊற்றுங்கோ. எண்ணெய் எப்பவுமே நல்லெண்ணெய் எதுவுமே பண்ணாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் அதுக்கு நல்லெண்ணெய்னே பேர் இல்லையா. அதனால் நல்லா ஊற்றலாம். நான் இப்போ எப்படி ஒரு 2 கரண்டி ஊற்றிருப்பேனோ, இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு ஒரு முட்டை கரண்டி 2 ஊற்றிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களோட இதுக்கு ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஆனால் இது ஒன்றுமே பண்ணாது ஹெல்த்துக்கு. அதுதான் அதுக்கு, அதனால தான் அதுக்கு நல்லெண்ணெய்னே பேர். கொஞ்சம் சூடாகட்டும் எண்ணெய். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் கடுகு, வெந்தயம், கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டி ஒரு மிளகா வத்தல், ஒரே ஒரு மிளகா வத்தல் போடலாம். ஏன்னா இந்த பொடி போட போகிறதுனால அந்த வெத்த மிளகாவோட ஒரு வாசனை வேணும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு மிளகா போடுவேன். ஒரே ஒரு மிளகா, நிறையா போட்டு பண்ணலாம். நம்ம பொடி கொஞ்சம் காரமாக இருந்ததுன்னா அப்புறம் இதாகிடும். அதனால் ஒரு எலுமிச்சங்காவை விட பெரிய சைஸ் அந்த புளியை போட்டு நான் ஊற வச்சுன்னு இருக்கேன். அதையும் சைடில் ஊற வச்சுக்கணும் இல்லையா, வெத்த குழம்புக்கு அப்படி வச்சுக்கணும். நான் சுண்டைக்காய் போட்டு பண்ணுறதுனால உப்பை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா சுண்டைக்காயில் சம்டைம் உப்பு போட்டிருப்பான், அதை செக் பண்ணிவிட்டு இந்த அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. கடுகு, சுடலை எண்ணெய் போல் இருக்கு, வெந்தயம் கொஞ்சம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது போட்டு கொஞ்சம் மிளகா வத்தல், கொஞ்சம் மிளகா வத்தல், ஒரே ஒரு மிளகா வத்தல். இதெல்லாம் கொஞ்சம் வெடிக்கட்டும். அப்புறம் போட மறந்துட்டேனே, ரெண்டு மூணு கட்டி பெருங்காயம் இதையும் போடுங்க. வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து. கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுடுத்து என்ன வெடி வெடிக்கிறது பாருங்க. மஞ்சப்பொடி போட்டேன் ஒரு ஸ்பூனு. அப்புறம் கருவேப்பிலை வெடிக்கட்டும். கடுகு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா வெத்த குழம்பு பொடி, அதை போடணும். ஒரு 2 ஸ்பூன் வெத்த குழம்பு பொடியை போடணும். அதையும் சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கணும். நான் வந்து கொஞ்சம் இன்றைக்கி வெத்த குழம்ப இந்த சுண்டைக்காய் வத்தல் போட்டும் பண்ணுவாள். இது வத்தல் குழம்பு. வத்தல் குழம்பு வேறு, வத்த குழம்பு வேறு. வத்த குழம்புனா ஜென்ரலாக சொல்கிறது, ஏன்னா அந்த வத்த மிளகா போட்டு பண்ணுறதுனால அப்படி பேர் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து கரிகா போட்டும் பண்ணுவான், முருங்காய் வத்த குழம்பு பண்ணுவான், சின்ன வெங்காய வத்த குழம்பு பண்ணுவாள், பரங்கிக்காய் வத்த குழம்பு பண்ணலாம், எல்லாமோ பண்ணலாம், எல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா. இன்றைக்கி சுண்டைக்காய் வத்த குழம்பு நம்ம பண்ண வெத்த குழம்பு பொடியில், முன்னாடி சாம்பார் பொடியில் பண்ணி காமிச்சிருப்பேன். இது நம்ம பண்ண வெத்த குழம்பு பொடி.
இப்போ இந்த புளியை கரைச்சி விடுவோம். இப்போ இந்த புளியை கரைச்சி விடலாம். நல்லா கொதிக்கணும். இப்போ கொதித்து கடைசி ஃபைனலாக நம்ம கொதிச்சுட்டே இருக்கும்போதே டேஸ்ட் பார்க்கணும். ஒரு வேளை கொஞ்சம் புளி ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா அந்த பொடியை அப்புறமா கூட போட்டு கொதிக்கும் போது கூட போட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். வறுத்து பண்ணி தான் நல்லது, நல்லாயிருக்கும். பட் ஒரு வேளை கொஞ்சம் புளி டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா இதை கொஞ்சம் பொடியை ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ போட்டு கொதிக்க விடுங்க. வெல்லம் கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் வெல்லமும் நான் இப்போ போடுவேன். வெல்லம் போட்டால் தான் வெத்த குழம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வெல்லமும் போடலாம். ஆச்சு, நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. ஆனால் கொதிச்சா கொஞ்சம் கெட்டியாயிடும். அரிசி மாவு கரைச்சி விட்றதை அவாய்ட் பண்ணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் கரைச்சி விடலாம். இது ஆக்சுவலாக கொதிக்க கொதிக்க அது கெட்டியாயிடும். ஸோ சுண்டைக்காய் வெத்த குழம்பு ரெடி. இது கொஞ்சம் கெட்டியானோடனே நான் அணைச்சிடுவேன். டேஸ்ட்டும் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சுண்டைக்காய் வாசனையும் அதுவுமா கம கமங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. வெல்லமும் போட்டிருக்கேன், நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிச்சா இன்னும் நல்லாயிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் வெத்த குழம்பு எப்படி பண்ணுறது, சுண்டைக்காய் மெயினாக சுண்டைக்காய் வெத்த குழம்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுட்டுருப்பேன். நீங்கள் இது வந்து ஒரு இப்போ நான் பண்ணின அளவே வந்து ஒரு 3-4 ட்ரிப்புக்கு வரும். ஒரு 3 ஸ்பூனு, 2, 2.5 ஸ்பூன், 3 ஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படியுமே ஒரு 3-4 ட்ரிப்புக்கு வரும். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இது எனக்கு இன்றைக்கி நல்லா வந்திருந்தது, எனக்கும் ரொம்ப நல்லா வந்திருந்தது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் பண்ணி பாருங்க. எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. இன்னும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.